உங்க வீட்டு தண்ணி சுத்தமா இருக்கான்னு ஒரு தீக்குச்சியை வைத்து தெரிஞ்சுக்கலாம். உடனே சோதித்து பாத்துருங்க. தினமும் நாம் குடிக்கும் தண்ணீரிலிருந்து குளிக்கும் தண்ணீர் வரை தண்ணீர் சுத்தமான கலரில் இருப்பதாலேயே சுத்தமான தண்ணீர் என்று நினைத்து விடுகிறோம். ஆனா நம்ம உடம்புக்குள்ள நேரா செல்லும் ஒரே பொருள் தண்ணி தான். அதனால்தான் அதை கொஞ்சம் கூட கவனிக்கணும். தெரியாம குடிக்கிற தண்ணியில சில நேரம் அழுக்கு, தூசு, நச்சுத்தன்மை கூட கலந்திருக்கலாம். இது உடம்பை மெதுவா பாதிக்க ஆரம்பிக்கும். தண்ணி வெளிச்சமா பார்க்க சுத்தமா இருக்கு என்றால் அது நல்ல தண்ணி என்று நாம எண்ணிடுவோம். ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அதுல பல அழுக்குகள் இருந்தாலும் தெரியாது. சுவை பார்த்தாலும் சில நேரம் வெளிப்படாத மாதிரி இருக்கும். ஒரு விதமா சோதிக்கணும்னா ஆய்வுக்கூடம் போகணும். அது தினமும் செய்ய முடியாத காரியம். ஆனா வீட்டிலேயே 2 நிமிஷத்துல தண்ணி நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்குதான் இது ஒரு எளிய வழி, தீப்பெட்டி குச்சி சோதனை. இதுதான் பலருக்கு தெரியாத சூப்பர் சோதனை. இதுக்கு எந்த பெரிய அறிவியல் தேவையும் கிடையாது. நம்ம வீட்டிலே இருக்கும் சாதாரண தீப்பெட்டி போதும். தண்ணில என்ன கலந்திருக்கு, அது எவ்வளவு நன்றாக இருக்குது என்பதை சின்ன முயற்சியிலே கவனிக்கலாம். சோதனை எப்படி பண்ணணும்னா, ஒரு கண்ணாடி கோப்பையில் தண்ணி எடுங்க. அதுல தீப்பெட்டியிலிருந்து ஒரு உலர்ந்த குச்சியை எடுத்து தண்ணியில போட்டு பாருங்க. அந்த குச்சி மேல மிதந்தா அது தண்ணி நல்ல நிலையில இருக்கு என்பதற்கு ஓரளவு குறி. சுத்தமா வெளிக்கலப்பு குறைவா இருக்கும்போது குச்சி மிதந்து நிற்கும். ஆனா அந்த குச்சி உடனே கீழே மூழ்கி போயிடுச்சுன்னா அது ஒரு எச்சரிக்கை. அந்த தண்ணியில வெளிக்கலப்பு அதிகமா இருக்கு என்பதற்கான குறி. கிணறு தண்ணியா, பழைய குழாய்களின் அழுக்கா, நீண்ட நாட்களாக கழுவாத தொட்டியா, காரணங்கள் ஏதாவது இருக்கலாம். இது குடிக்கலாமா குடிக்க கூடாதா என்பதற்கான முடிவு இல்லை. ஆனாலும் அத்தண்ணியை வடிகட்டி தான் குடிக்கணும். ஒருவேளை குச்சி பாதி மட்டும் மூழ்கி பாதி மட்டும் மேலே இருந்தா அதுவும் ஒரு குறிதான். இது தண்ணியில கலப்புகள் அதிகமாகவோ தொட்டியில் தங்கியிருக்கும் பொடி, சுண்ணம் போன்றவை கரைந்திருப்பதாலோ இருக்கலாம். இது உடனடி நோய் தராததாலும் சிலருக்கு வயிற்று பிரச்சனை, தோல் அலர்ஜி, முடி உதிர்வு போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பெரிய மருத்துவ பரிசோதனை கிடையாது. ஆனா வீட்டு தண்ணியின் நிலைமை இப்படி இருக்குன்னு நமக்கே ஓரளவு தெரிய நன்றாக உதவும். இதை மாதம் ஒரு முறை செய்தாலே நம் வீட்டு தொட்டி எப்ப கழுவணும், வடிகட்டியிலே தண்ணி ஓட்டம் எப்படி இருக்கு, மாற்றணுமா என்பதெல்லாம் நாமே புரிஞ்சுக்க முடியும். உடம்புக்கு உள்ளே போகும் தண்ணியை கவனிப்பது நம்ம தான். சின்ன சோதனையே இருந்தாலும் அது நம்ம ஆரோக்கியத்தையே காக்கும்.